அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கட்டிடத்தினுடைய நீளம் நாற்பது மீட்டர், அகலம் இருபது மீட்டர். இதை அப்படி படம் வரைஞ்சுக்கிடுவோம். நாற்பது மீட்டர், இருபது மீட்டர். இந்த கட்டிடத்தை சுற்றி வெளியில் ஒரு மீட்டர் அகலத்திற்கு பாதை அமைக்கப்பட்டிருந்தால் பாதையினுடைய பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப இதை சுற்றிலும் ஒரு மீட்டர் பாதை இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னாக்கி இந்த ஒரு மீட்டர் இந்த பக்கம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த பாதையினுடைய பரப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இப்போ பாத்தீங்கன்னாக்கி இது நாற்பது, இந்த பாதையினுடைய அகலம் ஒரு மீட்டர். அப்போ இந்த பக்கமும் ஒரு மீட்டர் வந்துடும். அப்போ இந்த வெளி செவ்வகத்தினுடைய நீளம் வந்து இங்க ஒரு ஒன்று, இங்க ஒரு ஒன்று, அப்போ நாற்பத்தி ரெண்டு மீட்டர். அதே போல இந்த அகலம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இருபது மீட்டர். அப்போ இந்த பக்கத்துல ஒரு மீட்டர், இந்த பக்கத்துல ஒரு மீட்டர். அப்போ இந்த வெளி செவ்வகத்தினுடைய அகலம் இருபத்தி ரெண்டு மீட்டர். இப்போ பாதையினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா மொத்த செவ்வகத்தினுடைய பரப்புல இருந்து உள் செவ்வகத்தினுடைய பரப்பை நம்ம கழிச்சிட்டோம்னாக்கி நமக்கு இந்த பாதையினுடைய பரப்பு நமக்கு கிடைச்சிரும். அப்போ பாதையினுடைய பரப்பு ஈக்குவல் டு பாதையினுடைய பரப்பு ஈக்குவல் டு வெளி செவ்வகத்தினுடைய வெளி செவ்வகத்தினுடைய பரப்பு கழித்தல் உள் செவ்வகத்தினுடைய உள் செவ்வகத்தினுடைய பரப்பு. இப்போ நமக்கு வெளி செவ்வகத்தினுடைய நீளம் அகலம் நமக்கு தெரியும். நீளம் நாற்பத்தி ரெண்டு. அப்போ செவ்வகத்தினுடைய பரப்பு நீளம் இந்த அகலம். இப்போ வெளி செவ்வகத்தினுடைய நீளம் நாற்பத்தி ரெண்டு, அகலம் இருபத்தி ரெண்டு, கழித்தல் உள் செவ்வகத்தினுடைய பரப்பு, இதனுடைய நீளம் அகலம் நமக்கு தெரியும். அப்போ நீளம் நாற்பது, அகலம் இருபது, ரெண்டையும் பெருக்கி போடுங்க. நாற்பதையும் இருபதையும் பெருக்கிறதுக்கு நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ஜீரோ போட்டுருங்க. இந்த ரெண்டையும் நம்ம பெருக்கணும். நாற்பத்தி ரெண்டை இருபத்தி ரெண்டால பெருக்கும் போது ரெண்டு நாலு எட்டு, அதே மாதிரி எண்பத்தி நாலு, நாலு பனிரெண்டு மீதி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபத்து நாலு சதுர சென்டிமீட்டர், சதுர மீட்டர். இப்போ இதுல இருந்து இதை கழிக்கணும். கழிக்கும் போது நூற்று இருபத்தி நான்கு சதுர மீட்டர். அப்போ பாதையினுடைய பரப்பு நூற்றி இருபத்தி நாலு சதுர மீட்டர். சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.